அது வந்து வியாபாரம் இது. வியாபாரம் போது இங்கே மனசாட்சி இடம் கிடையாது. இதுதான் வந்து காலங்காலமாக நடந்துருக்குது. அதனால ஏதோ அனுதாபப்பட்டு பரிதாபப்பட்டு பேசிட்டு போயிடலாம். மற்றபடி நடைமுறை சாத்தியம் நீங்க நினைச்சாலும் உங்களை இங்கே நல்லது பண்ண விட மாட்டாங்க.
ம். ஹலோ, ஆ சொல்லுமா.
நான் வந்து இருக்கிற உண்மை சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
ஹலோ சொல்லுங்க.
எனக்கு இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்றதை விட நீங்க பண்ண வந்தாலும் நீங்க நீங்க பண்றத ரெண்டாயிரம் வீடு கிட்ட இருக்கும்,
எவ்வளவு எவ்வளவு வீடு எவ்வளவு வீடு மொத்தம் இதுக்குள்ள எவ்வளவு வீடு இருக்கும்?
ஒரு ரெண்டாயிரம் வீடு கிட்ட இருக்கும் சார்.
எவ்வளவு மக்கள் குடியிருக்கிறாங்க?
அது வீடு வந்து ஐநூறு வீடு இருக்கும். மக்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க, ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க.
ரெண்டாயிரம் மக்கள். இங்க முகாம்ல அப்ப தற்போது தற்போதைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்களா?
முகாம் வந்து மக்களா ஏற்படுத்தினாங்க, அவங்களா ஏற்படுத்தி கொடுக்கல, மக்களா வந்து ஏற்படுத்தினாங்க. பக்கத்துல பக்கத்துல அவங்கள தெரிஞ்சுக்கின்னு தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு இப்போதைக்கு தேவையான உணவு மற்றபடி அடிப்படை தேவையெல்லாம் கிடைக்குதுங்களா?
தேவையான உணவு அப்படின்றது அரசியல்வாதிங்க தரதா கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் அது எங்கே வருது, எப்படி கொடுக்குறாங்கன்றது எங்களுக்கு தெரியல.
மக்கள் எல்லாம் அவங்க பொருள் எல்லாம் எடுத்து வெளியில வந்துட்டாங்களா?
இல்லை சார், எல்லாம் உள்ளதான் இருக்கு அப்படியே.
பொருள் எல்லாம் உள்ளதா இருக்கு.
ஆமாம், வெள்ளம் வராது நினச்சி எல்லாம் போனாங்க, ஆனால் தண்ணி உள்ளே வந்துடுச்சு. முக்கால்வாசி பொருள் எல்லாம் உள்ளதான் இருக்கு. ஆமாம், அப்படியே போனீங்கன்னா அப்படியே நீங்கள் கொள்ளாளவு தண்ணியில் அப்படியே நீங்கள் முழுகிட்டே இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வந்து என்னன்னா, பாமர மக்கள் என்றைக்குமே பாமர மக்களாகவே இருக்கணும் அப்படின்றது ஒரு வளர்ந்தவங்களோட எண்ணம். அந்த எண்ணத்தை தான் வந்து இந்த மழை வெள்ளம் என்றைக்கும் பிரதிபலிக்கும். ஏன்னா அந்த டைமில் மட்டும் ஒரு சொல்யூஷன் மாதிரி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கப்புறம் விட்டுருவாங்க, பண்ண மாட்டாங்க. கரெக்டாக தான் சார்?
இதுக்கு ஸ்டாண்டர்டு நிரந்தரமா ஒரு மாற்று வழி நீங்க தான் சொல்லணும். இவ்வளவு காலமா ஒவ்வொரு முறையும் மழை வரும்பொழுது இதே மாதிரி தான் நீங்க சந்திக்கிறீங்க.
ஆ
இதுக்கு ஒரு மாற்று வழி என்ன அப்படிங்கறத இங்க இருக்கிற குடியிருக்கிற நீங்க தானே வெளிப்படுத்தணும்.
மாற்று வழி மாற்று வழி என்னன்றதை ஏற்கனவே வெளிப்படுத்தியாச்சு. எப்படின்னா, ஆற்றில் போகிற தண்ணி ஆற்றுலேயே போகணும், ஆற்றங்கரை ஓரமாக தான் போகணும், குடியிருப்பு பகுதியில் வரக்கூடாது. அப்போ குடியிருப்பு பகுதியில் வந்து வருது அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா, ஆற்றங்கரை ஓரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடுப்பு வேலி, அதாவது அந்த செங்கல் போட்டு தடுக்கணும். அந்த வேலியை வந்து ஏற்கனவே பாதி பண்ணாங்க, மீதி வந்து பண்ணாமல் விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆகுது அதை ஸ்டார்ட் பண்ணி. அதை பண்ணினானா தண்ணி வராது. அதை பண்ணுறதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா தான் ஆகும் எனக்கு தெரிஞ்சு.
இது வேற இது சம்பந்தப்பட்ட அரசு துறையினர்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் அங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களா?
எல்லா அரசியல்வாதியும் வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க, பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க.
இது சம்பந்தமா நிர்வ நிவாரணப் பொருட்கள் நிவாரண உதவிகள்லாம் வந்துருச்சுங்களா?
ஆ இது வரைக்கும் எந்த நிவாரணப் பொருள் வரல, எந்த உதவிகளும் வரல. சாப்பாடு மட்டும் கொடுக்குறதா வந்து கேள்விப்பட்டோம். அது எங்கே தராங்கன்னு தெரியல. ஏன்னா முகாம் இங்கே முறையாக வந்து முகாம்ன்றது முறையாக வந்து அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்குற, மக்களாக தான் ஏற்படுத்தினாங்க முகாம். அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி தெரியல இது வரைக்கும்.
இப்போ ஓரளவு மக்கள் வந்து பாதுகாப்பான ஒரு இடத்துல அவங்க அவங்களா போய் தங்கிக்கிறாங்க.
அவங்கவுங்கள தான் போய் தங்கிக்கிறாங்க. கரெக்டாக சொல்றீங்க, அதே தான் சார்.
அவங்க அவங்களா தங்கிக்கிறாங்க.
அவங்கவுங்கள ஆமாம் ஆமாம் அவங்கவுங்களா போய் தங்கிக்கிறாங்க.
இந்த நீர் வடிகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட எவ்வளவு நாள் ஆகும் நீங்க சொல்ல முடியுமா?
நீர் வடிகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் நேற்றே வடிஞ்சிருந்தான் நினச்சேன் நான். பட் ஆனால் இவ்வளோ தூரம் தண்ணி ஏறிடுச்சு. ஸோ இந்த தண்ணி இன்னும் ஒரு ரெண்டு நாள் கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட எவ்வளவு ஆண்டுகள் அப்படி தொடர்ந்து இங்க இருக்குது?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நானே பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு நாற்பது வயசு ஆகுது. நானே ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் இதை பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது, அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்தது. ஸோ நானே ஒரு நாலு வெள்ளத்தை பார்த்துருக்கேன்.
நீங்களும் நாலு லட்சம் பார்த்துருக்கீங்க.
நாலு வெள்ளத்தை இதே இதை விட தண்ணி அதிகமாக வந்திருக்கு.
இதுக்கு முன்னாடி உங்களுடைய அப்பா அம்மா அவங்களாம் இந்த மாதிரி பாதிப்புக்குள்ளான மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
ஆ அவங்களும் அதான் சொல்லுவாங்க, அடிக்கடி தண்ணி வந்துடும், மழை அடித்தா தண்ணி உள்ளே வந்துடும், வெயில் அடித்தா அப்போ குடிசை வீடாக இருந்தது குடிசை பற்றிக்கும், அதெல்லாம் இருந்தது. ஸோ வந்து பாதிப்பு தான் அவங்க சொல்லியிருக்காங்க தவிர.
இது இந்த ஏரியா பகுதி பேரு
இது வந்து திடீர் நகர் பகுதி, திடீர் நகர் சைதை சைதை சைதாப்பேட்டையில் திடீர் நகர் பகுதி, இது
எந்த பகுதிக்குள்ள வருது? சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள திடீர் நகர் பகுதி.
திடீர் நகர் பகுதி.
எல்லாருக்கும் இயல்பு வாழ்க்கை திரும்புறதுக்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட முன் வருவோம். மக்களுக்கும் பொறுப்பு வேணும், அரசாங்கத்துக்கும் பொறுப்பு வேணும்.
நிச்சயமா சார்.